ஏப்ரல்-2025, இதயக்கனி-மாத இதழ் புத்தகம். அதில் பாருங்கள், 24வது பேஜில் ஒரு செய்தி. ஆமாம், இளைஞர்கள் தயவுசெய்து, வாலிப பெண்கள் தயவுசெய்து நீங்கள் அதை பார்க்கணுங்க. இப்போ தெரிஞ்சுக்கலைன்னா தமிழக இளைஞர்களே, வாலிப பெண்களே, என்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறீங்க? பாருங்கள், துரோகத்தின் பெயர் துரைமுருகன். மனிதர்களில் நன்றி கெட்ட மனிதர் என்றால் அது துரைமுருகன் மட்டுமே. எம்ஜிஆர் அவரை படிக்க வைத்தார். அவரது திருமணத்திற்கு 25 பவுன் நகை வழங்கினார். இது துரைமுருகனே ஒரு பேட்டியில் கூறியது. சட்டசபையிலும் வெளியிலும் எம்ஜிஆரை இழிவாக பேசியவர். மறைந்த பிறகும் எம்ஜிஆருக்கு புகழ் இருக்கிறது. துரைமுருகனை அவரது காலத்துக்கு பிறகு யாராவது நினைப்பார்களா? அண்ணா இறந்த பிறகு தன்னை முதல்வர் ஆக்கும்படி ராமாவரம் தோட்டத்தில் 2 நாட்கள் தவம் கிடந்தார் கருணாநிதி. அவரை தீய சக்தி என்று வர்ணித்த எம்ஜிஆர் எப்படி அவரோடு கூட்டு சேர்வார்? அதிமுக திமுக இணைய வேண்டும் என்று பெரியார் கூறிய போது சரி என்று கூறிய கருணாநிதி வன்முறையை தூண்டிவிட்டு இணைப்பை தடுத்தவர். எம்ஜிஆரை போல் கருணாநிதியை திமுகவை விட்டு வெளியேற்றி இருந்தால் முகவரி தெரியாமல் போயிருப்பார். அவரை முதல்வராக்கியது எம்ஜிஆர் செய்த மாபெரும் தவறு. அதனால் கடைசி காலத்திலாவது துரைமுருகன் உண்மை பேச வேண்டும். இவர் எம்ஜிஆருக்கு துரோகம் செய்ததை அவரது தந்தையே விரும்பவில்லை. அதான் உண்மை. தன்னலமற்ற தொண்டர் குணசேகரன் அவர்கள் எம்ஜிஆர் ஆசியுடன் வாழ்நாள் முழுவதும் எம்ஜிஆர் புகழ் பாட வேண்டும். அவருக்கு எங்களது வாழ்த்துக்கள். வாசகர் முகாம்.